Natrinai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வாரம் ஒரு வசந்தத்திற்காக வேற்று கிரகவாசிகளை ஆராயும் உலகின் மிகப்பெரிய தொலைநோக்கி பற்றிய கட்டுரையுடன் உங்கள் அன்பன் தவப்புதல்வன் சசிகுமார். பிரபஞ்சம் பல ரகசியங்களையும் அழகையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. மனித அறிவிற்கு அவை எட்ட வேண்டும் என்பதில் உலக நாடுகள் பல முனைப்புடன் செயல்பட்டு வருகின்றன. வெள்ளிக்காசுகளை விதைத்தது போல மின்னும் இரவு நேர வானம், வானை பார்த்து விண்மீன்களை எண்ணும் போதும், நிலவின் துணையுடன் இருளில் நடைபோடும் போதும், உருகி விழும் விண்மீன்களை காணும் போதும் மனித மனம் மகிழ்ச்சியில் நிறைவதை அனைவரும் உணர்ந்திருப்போம். வெகு தூரம் உள்ள அண்டத்தின் நிகழ்வுகளை அறிந்து கொள்வதில் அனைவருக்கும் மகிழ்வு ஏற்படுவது உண்மைதான். வெகு தூரத்து நிகழ்வுகளுக்கே இப்படி என்றால் அனைத்தையும் துல்லியமாக காண கிடைத்தால் விடுவோமா? இதற்கெனவே பிரத்யேகமாக தயாராகியுள்ளது உலகின் மிகப்பெரிய தொலைநோக்கி. இதனை உருவாக்கி செயல்பாட்டிற்கு கொண்டு வந்துள்ள நம் அண்டை நாடான சீனாவாகும். விண்வெளித்துறையில் ஆராய்ச்சி ரீதியாக உலக நாடுகளுடன் சீனா போட்டி போட்டு வளர்ந்து வருகிறது. இதற்காக பல்லாயிரம் கோடி செலவில் பல விண்வெளி ஆராய்ச்சி திட்டங்களை சீனா செயல்படுத்தி வருகிறது. அதில் ஒன்றாக உலகின் மிகப்பெரிய தொலைநோக்கி அமைந்துள்ளது. இத்திட்டம் 1994ஆம் ஆண்டு சீன அரசிடம் வானியல் வல்லுநர்களால் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த யோசனை 17 வருடங்களுக்கு பின் 2011ஆம் ஆண்டு செயல்பாட்டுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் உலகின் மிகப்பெரிய ரேடியோ தொலைநோக்கியை வடிவமைக்க தென்மேற்கு சீனாவில் கிசோ மாகாணம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இதற்காக அந்த பகுதியில் வசித்து வந்த 8000 பேரை வேறு இடத்திற்கு இடம்பெற வைத்தனர். கிட்டத்தட்ட 30 கால்பந்து மைதானங்களை ஒன்றாக பார்ப்பது போன்ற பிரம்மாண்டத்தை தருகிறது. இந்த தொலைநோக்கி 500 மீட்டர் விட்டம் கொண்டது. இதனை சீனா 25/9/2016 அன்று முறைப்படி தொடங்கி வைத்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தது. இந்த ரேடியோ தொலைநோக்கியை அமைப்பதன் மூலம் நோக்கமாக பலவற்றை விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். முக்கியமாக பிரபஞ்ச வளர்ச்சி விதிகளை கண்டறிவது இதன் நோக்கம் என கூறியுள்ளனர். மேலும் பிரபஞ்சம் தோன்றிய விதத்தை புரிந்து கொள்வதற்கும் நட்சத்திரங்கள், கோள்கள் என பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தின் சிக்னல்களையும் பெற இந்த ரேடியோ தொலைநோக்கி உதவும் என விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். இந்த தொலைநோக்கியின் மிக முக்கிய அம்சம் வேற்று கிரக வாழ்க்கை பற்றிய உலகளாவிய ஆராய்ச்சிக்கு ஊக்கமளிப்பதாகும்.
ஈர்ப்பு அலைகளின் தேடல், நட்சத்திரங்கள், கோள்களில் இருந்து ரேடியோ உமிழ்வுகளை கண்டறிதல், வேற்று கிரக வாழ்வு பற்றிய அறிகுறிகளை கவனித்தல் போன்றவற்றிற்கும் இந்த ரேடியோ தொலைநோக்கி உதவ உள்ளதாம். மொத்தத்தில் இந்த ரேடியோ தொலைநோக்கி இன்னும் 10-20 ஆண்டுகளுக்கு உலகின் தலைவர் போன்று திகழும் என்பது திண்ணமாக நம்பப்படுகிறது. இந்த ரேடியோ தொலைநோக்கி 500 மீட்டர் பரப்பளவுடன் 30 டன் எடை கொண்டதாகும். இதில் 34 அடி நீளம் கொண்ட தகடுகள் அமைக்கப்பட்டுள்ளது. பிரபஞ்சத்தில் நடைபெறும் காட்சிகள் இந்த தகடுகளில் பட்டு பிரதிபலிப்புடன் பதிவாகிறது. இந்த காட்சிகளை வைத்து வேற்று கிரகவாசிகள் தொடர்பான ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. இது சுமார் 4450 பிரதிபலிப்பான்கள், பேனல் ரிஃப்ளெக்டர்ஸ் கொண்டுள்ளது. இதனை சுருக்கமாக ஃபாஸ்ட் என்று அழைக்கிறார்கள். புவியில் அமைந்துள்ள தொலைநோக்கி போல் வானில் சுற்றி வரும் தொலைநோக்கியும் உள்ளது. ஆம், வானில் சுற்றும் விண்வெளி தொலைநோக்கி ஹப்பிள் தனது 25 வருட பணியை கடந்த ஆண்டு நிறைவு செய்தது. அமெரிக்க வானவியல் அறிஞர் எட்வின் ஹப்பிள் என்பவரின் நினைவாக அவரின் பெயர் சூட்டப்பட்ட இந்த தொலைநோக்கி 110 கிலோ எடை கொண்டது. 11,110 கிலோ எடை கொண்டது. இதில் சக்தி வாய்ந்த 8 அடி விட்டமுடைய கண்ணாடி பொருத்தப்பட்டுள்ளது. தரை தொலைநோக்கிகளை விட 300 முதல் 400 மடங்கு சக்தி வாய்ந்தது. இந்த தொலைநோக்கியை அமெரிக்காவின் விண்வெளி ஓடம் டிஸ்கவரி மூலம் 1990ஆம் ஆண்டு ஏப்ரல் 24ஆம் அன்று விண்வெளியில் ஏவினார்கள். பூமியை சுற்றி கொண்டிருக்கும் இந்த தொலைநோக்கியை ஒரு ஜொலிக்கும் வைரம் என்று அழைக்கின்றனர். இது பூமியை சுற்றி வர 96 நிமிடங்கள் ஆகிறது. ஹப்பிள் தொலைநோக்கி பிரபஞ்சத்தின் எழில்மிகு விண்மீன்கள், வால் மீன்கள், சுருள் மீன்கள் மற்றும் பல ஒளிமய கதிர் கூட்டங்களை தெளிவாக படமெடுத்து பூமிக்கு அனுப்பியுள்ளது. பால்வெளி மண்டலத்தின் ஒளி கதிர்வீச்சின் வேகத்தையும் தூர மாறுபாட்டையும் கொண்டு பிரபஞ்சத்தின் வயதை விஞ்ஞானிகள் கணக்கிட ஹப்பிள் தொலைநோக்கி எடுத்தனுப்பிய படங்கள் உதவுகின்றன. 12 மில்லியன் ஒளியாண்டு தூரத்தில் உள்ள நட்சத்திர கூட்டங்களையும் புகைப்படம் எடுத்து அனுப்பியுள்ளது. நமது சூரியனை விட 3 பில்லியன் மடங்கு பிரம்மாண்டமான ஒரு அண்டம் இருப்பதையும் இது காட்டியுள்ளது. இது மட்டுமின்றி இந்தியாவிலும் மிகப்பெரிய வானவியல் தொலைநோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. நம் பகுதியிலும் ஆசியாவின் மிகப்பெரிய வானிலை தொலைநோக்கி உள்ளது. இது வைனு பாப்பு வானாய்வகத்தில் காணப்படுகிறது. தமிழ்நாட்டின் காவலூரில் அமைந்துள்ள இந்த வானியல் தொலைநோக்கி இந்திய வான் இயற்பியல் ஆய்வகத்தால் நிறுவப்பட்டுள்ளது. இங்குள்ள 2.34 மீட்டர் விட்டமுடைய தொலைநோக்கி 1986ஆம் ஆண்டு செயல்பாட்டுக்கு விடப்பட்டது.
இந்திய இயற்பியலாளர், இந்திய வானியல் முன்னோடியான வைனு பாப்பு அவர்களின் வானியல் பங்களிப்புக்காக இந்த ஆய்வகத்திற்கு இப்பெயர் சூட்டப்பட்டுள்ளது. தொலைநோக்கி நகரம் என்று அழைக்கப்படும் காவலூரில் அமைக்கப்பட்டுள்ள இந்த வானியல் ஆய்வகம் கடல் மட்டத்திலிருந்து 725 மீட்டர் உயரத்தில் உள்ளது. சரி, தொலைநோக்கி என்பது என்ன? தொலைநோக்கி என்பது தொலைவில் இருக்கும் பொருள்களை தெளிவாக பார்க்க பயன்படும் கருவியாகும். குறிப்பாக வானியல் பொருட்களையும் நிகழ்வுகளையும் பார்க்க இது உதவுகிறது. பலவித ரசனைகளை உள்ளடக்கிய வானின் பல்வேறு காட்சிகளை ஒவ்வொருவரையும் காண வைத்தவர் கலீலியோ. தொலைநோக்கியை உருவாக்கியதன் மூலம் வானத்தின் உண்மை பரிமாற்றத்தை காண வைத்து விஞ்ஞானத்தை புதிய பரிமாற்றத்திற்கு கொண்டு சென்றவர் அவர். இத்தாலியின் பைசா நகரத்தில் 1564 பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி கலீலியோ பிறந்தார். வான்கோள்களை முதன் முதலில் ஆராய்ந்தவர் இவர்தான். கலீலியோவின் கண்டுபிடிப்புகளில் புகழ்பெற்றது தொலைநோக்கியாகும். மூக்கு கண்ணாடி தயாரித்த ஹான்ஸ் லிப்பர்ஹே என்பவர் குவியாடியையும் குழியாடியையும் சேர்த்து வைத்து பார்த்த பொழுது தூரத்தில் உள்ள பொருட்கள் பக்கத்தில் இருப்பது போல் தெரிந்தது. அதை கலீலியோவிடம் காட்ட அவர் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு தொலைநோக்கியை உருவாக்கினார். இதன் விண்வெளி ஆராய்ச்சி அதிசயங்களை கண்டு வியந்தார். பால் வீதி மண்டலத்தையும் வியாழன் கோள்களுக்கு 4 சந்திரன்கள் இருப்பதையும் அவர் கண்டுபிடித்தார். இதுவே பல நிலைகளில் வளர்ச்சி பெற்று பல்வேறு வகையான தொலைநோக்கிகளை உருவாக்க காரணமாக அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம்.